வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட திருமழபாடி கிராமத்தில் நேற்று சொந்த பந்தங்கள் நண்பர்கள் ஒன்று கூடி கொண்டாடி மகிழும் விழாவான காணும் பொங்கலை முன்னிட்டு இப்பகுதியில் உள்ள புதுக்கோட்டை, கண்டராயுத்தம், செம்பியக்குடி, குலமாணிக்கம், கீழக்கவட்டாங்குறிச்சி ஆகிய பல்வேறு கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் இக்கிராமத்திற்கு உள்ள கொள்ளிடம் ஆற்றிற்கு வந்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இக்கிராமத்தில் உள்ள கொள்ளிடம் ஆற்றில் நீர் பெருமளவு செல்லாததால் இந்த ஆறு கடற்கரை போல் காட்சி தரும். ஆகையால் இந்த இயற்கை சூழலில் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தோடு கட்டுச்சோறு, செங்கரும்பு, பல வகைகள் போன்றவற்றை கொண்டு வந்து ஆற்று மணலில் கூட்டாக அமர்ந்து ஒருவருக்கு ஒருவர் பரிமாறி உண்டனர். அது மட்டுமின்றி சிறியவர் முதல் பெரியவர் வரை பட்டம் விடுதல், கபடி, கிரிக்கெட், கண்ணாமூச்சி போன்ற பல்வேறு விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர். இதேபோல் திருமானூர் கொள்ளிடம் ஆற்றிலும் அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி காணும் பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.